ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஷ்டங்கள் நீங்கி பணவரவு அதிகரிக்கும் பைரவர் வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சிவபெருமானின் ஒரு அவதாரமாக திகழக்கூடியவர் தான் பைரவர். அதாவது பைரவர் தோன்றிய கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்றுதான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியை தான் நாம் வந்து பைரவாஷ்டமி என்று கூறுவது உண்டு. அப்படிப்பட்ட இந்த தேய்பிறை அஷ்டமி என்பது நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு 10:31 இருந்து சனிக்கிழமை இரவு 11:45 வரை வந்து இருக்கிறது. இந்த நாளில் வந்து பைரவரை எந்த முறையில் வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் என்பதை பற்றி இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம். கால பைரவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிர்மறை ஆற்றல்களும் எதிரிகள் தொல்லையும் வந்து செய்வினை தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் சனீஸ்வர பகவான், ராகு கேது போன்றவர்களால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகும். இதோடும் கால பைரவரின் மற்றும் ஒரு அம்சமாக திகழக்கூடிய சுவர்ண பைரவரை வந்து வழிபாடு செய்வதன் மூலமும் பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இவர்களுடைய வழிபாட்டை வந்து அஷ்டமி தினத்துல செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அன்றைய தினத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்க வந்து தனி சந்நிதியிலே வந்து இருக்கக்கூடிய கால பைரவரை வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு கோவில்லையும் வந்து ஒவ்வொரு நேரத்துல வந்து பூஜைகள் நடைபெறும். உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் வந்து பூஜை நடைபெறுகிறதோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் போய் அதை தெரிந்து கொண்டு அந்த வழிபாட்டு நேரத்துக்கு வந்து சென்று பைரவரை வந்து வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுதுதான் பைரவருக்கு வந்து நெய் தீபங்களை ஏற்றி வைத்து, அதாவது செவ்வரத்தி மலர்களை வந்து வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அப்படி அருகில வந்து கால பைரவரின் ஆலயம் இல்லைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா வீட்டில் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் படத்தை வந்து வைத்தும் வழிபாடு செய்யலாம். சொன்ன ஆகர்ஷண பைரவரின் படம் இல்லை என்பவர்களும் கலசம் வைத்தோ அல்லது வந்து தீபம் ஏற்றி வைத்தோ அதில் வந்து சொர்ண பைரவரின் ஆகர்ஷணம் செய்து வழிபாடு செய்யலாம். அதாவது சுவர்ண பைரவருக்குரிய பாடல்கள் பல இருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக தனம் தரும் பைரவர் என்று தொடங்கக்கூடிய பாடல் ஒவ்வொரு அஷ்டமி தினத்திலும் வந்து பாராயணம் செய்வதன் மூலம் நமக்கு வந்து இருக்கக்கூடிய பணம் பிரச்சனை அனைத்தும் நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் வந்து நகை வாங்க வேண்டும், அடகு கடையில் இருக்கக்கூடிய நகை வந்து திரும்ப வேண்டும் என்று நினைத்தீங்கன்னா இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து வந்து அஷ்டமி தினத்துல வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து வழிபாடு செய்பவர்கள் பைரவருக்கு வந்து என்று தனியாக வந்து நெய்வேத்தியம் வையுங்கள். அதுவும் மிளகால் வந்து செய்யப்பட்ட வந்து காரமான உளுந்து வடை, மிளகு, அதாவது வெண்பொங்கல், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். உதாரணமாக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேசரி, மாதுளம் பழம் போன்றவற்றை நீங்கள் வைத்து வழிபாடு செய்வது என்பது நல்லது. வழிபாட்டை செய்து முடித்த பிறகு வந்து எந்த பிரச்சனை வந்து நமக்கு தீரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை வந்து தீரணும் என்று சொல்லி நீங்கள் முழு மனதோடு வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த முறையில் வந்து பைரவரை நீங்கள் அவதரித்த நாளில் வந்து வீட்டிலேயே மிகவும் எளிமையான முறையில் வந்து பைரவரை நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்த பணவரவை வந்து அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாங்கள் பைரவரை வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.